சன்மார்க்க அன்பர்கள் பெரியோர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். மற்றும் ஒரு பாடல் கேபி சுந்தரம்மா அம்மா பாடிய ஒரு பாடல். அது ஒரு சிறப்பான பாடல். அந்த பாடலையும் பாடி பதிவிடுகின்றேன். நன்றி, வணக்கம். காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் கவி மன்னனே, உனக்கு தாயொரு மொழி சொல்லுவேன். காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் கவி மன்னனே, உனக்கு தாயொரு மொழி சொல்லுவேன். உணர்ச்சியில் விளையாடும் உன்னத கவி சிங்கம், உணர்ச்சியில் விளையாடும் உன்னத கவி சிங்கம், தளர்ச்சியில் விழலாகுமா மகனே, சந்தனம் சேராகுமா? காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் கவி மன்னனே, உனக்கு தாயொரு மொழி சொல்லுவேன். பல்லக்கு பரிவாரம் படையுடன் முடியும் தன், பல்லக்கு பரிவாரம் படையுடன் முடியும் தன் சொல்லுக்கு விலையாகுமே மகனே, உன் தோளுக்குள் புவியாடுமே. ஊருக்கு கதை சொல்வோர் உள்ளத்தை வதை செய்தால், ஊருக்கு கதை சொல்வோர் உள்ளத்தை வதை செய்தால் சீர்பெரும் கவி வாடுமே மகனே, தெய்வத்தின் முகம் வாடுமே. காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் கவி மன்னனே, உனக்கு தாயொரு மொழி சொல்லுவேன். வாழ்வென்றும் தாழ்வென்றும் வளமென்றும் குறைவென்றும், வாழ்வென்றும் தாழ்வென்றும் வளமென்றும் குறைவென்றும் சக்கரம் சுழல்கின்றது, அதில் தான் சரித்திரம் நிகழ்கின்றது.
யாருக்கும் வாழ்வுண்டு அதற்கொரு நாளுண்டு, யாருக்கும் வாழ்வுண்டு அதற்கொரு நாளுண்டு, அதுவரை பொறுப்பாயடா மகனே என் அருகினில் இருப்பாயடா, அதுவரை பொறுப்பாயடா மகனே என் அருகினில் இருப்பாயடா. காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் கவி மன்னனே, உனக்கு தாயொரு மொழி சொல்லுவேன். திருச்சிற்றம்பலம்.